ஒற்றுமையை வலியுறுத்தியுள்ள வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள். அனுரகுமாரவின் வெற்றி மிக சிறந்த மாறுதலாகும். சித்தார்த்தன் எடுத்துரைப்பு. நம்பியவர்களால் ஏமாற்றப்பட்ட Ranil. Rajapaksa குடும்பத்தை சேர்ந்த பலர் நாட்டை விட்டு தப்பியோட்டம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விவகாரம் பேராயருக்கு ஜனாதிபதி அளித்த வாக்குறுதி. ஜப்பான் தீவுகளை தாக்கிய சுனாமி அலைகள். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பதன் மூலம் வடக்கு கிழக்கு மக்கள் தமது ஒற்றுமையை வலியுறுத்தியுள்ளதாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர்கள் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளனர்.
பொதுக்கட்டமைப்பினால் நிறுத்தப்பட்ட தமிழ் பொது வேட்பாளர் இன்று சிதைந்து கிடந்த தமிழினத்தை, சிதைந்து பிரிந்து நின்றிருந்த தமிழ் தேசிய பரப்பிலே பணிபுரிகின்ற அரசியல் கட்சிகளை ஒன்றிணைத்த ஒரு பெரும் கைங்கரியத்தை மேற்கொண்டிருக்கிறார். இன்று தமிழ் மக்கள் 2,26,000 வாக்குகளை அவருக்கு இட்டு வடக்கையும் கிழக்கையும் ஒன்றாக இணைத்திருக்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. சட்டத்தால் வடக்கும் கிழக்கும் பிரிக்கப்பட்டிருந்தாலும் மனங்களிலே மக்கள் அனைவரும் நாங்கள் ஒன்றுபட்டிருக்கிறோம், ஒற்றுமையாக இருக்கிறோம், எதிர்காலத்திலும் அதனை விரிவுபடுத்துவோம் என்ற தோரணையிலே அவர்கள் வாக்களித்து இன்று அதனை உலகுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார்கள்.
ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றி மிக சிறந்த மாறுதலாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார்.
அவர்கள் அவர்களுடைய கொள்கை அதையே பின்பற்றி இருக்கிறார்கள். நாங்கள் எங்களால் இயன்ற அளவுக்கு அவர்களுக்கு எங்களுடைய விடயங்களை எடுத்து கூறி அவர்களை அதை நோக்கி செல்வதற்காக முயற்சிக்க வேண்டும் என்பதே என்னுடைய கருத்து. தமிழ் பிரதிநிதிகள் கட்டாயமாக அதை செய்ய வேண்டும். செய்தால் செய்து அவரை எங்களுடைய கோரிக்கைகளுக்கு ஓரளவுக்கு தன்னும் இணங்க வைக்க வேண்டும் என்பதுதான், அவரும் அதற்கு இணங்கி வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது அவரிடம் இப்போது இருக்கக்கூடிய விஷயத்திலே. மற்றும்படி மற்ற விடயங்கள், பொருளாதார விஷயங்கள் அல்லது அவருடைய ஆட்சி சம்பந்தமான விஷயங்களில் நாங்கள் அவருக்கு கட்டாயமாக ஆதரவை கொடுப்போம்.
பொதுஜன பெரமுன சார்பில் தமக்கு வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை தாம் நினைத்த அளவுக்கு இல்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள அரசியல் காரியாலயத்தில் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியை பிரதிநிதித்துவம் செய்த அமைச்சர்கள் மற்றும் சபை உறுப்பினர்கள் பெருமளவில் ஆதரவளித்தனர். எனினும் மக்களால் அதிகளவான வாக்குகள் எனக்கு வழங்கப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடு பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருந்த போது அதனை சரி செய்து ஸ்திரமான நிலையை நோக்கி பயணித்த போதும் தான் ஏமாற்றப்பட்டுள்ளதாக Ranil கவலை தெரிவித்துள்ளார். பெரும்பான்மையான மக்கள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கே வாக்களித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்ததாக பொது தேர்தலுக்கு தயாராக வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இங்கு குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஆட்சியாளர்களான Rajapaksa குடும்பத்தைச் சேர்ந்த பலர் வெளிநாடுகளுக்கு தப்பி சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மட்டும் இலங்கையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் நாமல் படுதோல்வி அடைந்துள்ளார். தனது சொந்த தொகுதியிலேயே மக்களால் அவர் தோற்கடிக்கப்பட்டுள்ளார். கடந்த ஆட்சியின் போது பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டதாக Rajapaksa குடும்பம் மீதும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது லஞ்சம் ஊழலை ஒழிக்கும் நோக்கில் ஊழல் தடுப்பு சட்டம் உள்ளிட்ட பல சட்டங்கள் கடுமையாக அமுல்படுத்தப்பட உள்ளது. இதன் காரணமாக Rajapaksa குடும்பம் உட்பட அவர்களுடன் இணைந்து செயற்பட்ட குழுவினர் கடும் அச்ச நிலையில் உள்ளனர். ஊழல் தடுப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு உரிய பதில் அளிக்க முடியும் என குறிப்பிடப்படுகிறது. அதற்கமைய நாட்டை விட்டு தப்பி சென்று எவரும் சட்டத்தின் பிடியில் இருந்து தப்புவதற்கு வாய்ப்பில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான உண்மையை வெளிக்கொண்டு வருவதாக புதிய ஜனாதிபதி அனுரகுமார தன்னிடம் உறுதியளித்துள்ளதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையை நேற்று நேரில் சென்று சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். கொழும்பு பொரளையில் அமைந்துள்ள பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு சென்ற ஜனாதிபதி பேராயரை சந்தித்து பல விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடியதாக ஜனாதிபதி ஊடகப்பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக கருத்து தெரிவித்த கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை, இலங்கையின் பெரும்பான்மையான மக்களின் விருப்பத்தினால் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேவையான விடயங்களை கொண்டு வருவதற்கான முக்கிய பணியை இலங்கை மக்கள் அவரிடம் ஒப்படைத்துள்ளதாகவே நான் கருதுகின்றேன். இலங்கையில் இது ஒரு கடினமான பணியாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் எங்களின் முழு ஆதரவையும் ஆசிர்வாதத்தையும் உறுதியாக வழங்குகின்றோம். எப்போதும் ஏழை மக்களை பற்றி சிந்தித்து உங்கள் பணியை தொடருமாறு நான் புதிய ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொள்கின்றேன். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குறித்து விசாரணை நடத்தவும் உண்மையை வெளியே கொண்டுவர தேவையான அடித்தளத்தை தயார் செய்வதாக புதிய ஜனாதிபதி தனக்கு உறுதியளித்துள்ளதாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானில் இஷி தீவுகளுக்கு அருகே இன்று காலை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கம் ஏற்பட்ட 40 நிமிடங்களுக்கு பின்னர் தீவுகளை சிறிய அளவிலான சுனாமி அலைகள் தாக்கியதாக ஜப்பான் வானிலை ஆய்வு நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜப்பானின் குஷிஷிமா, மியாகேஜிமா மற்றும் இஷியோஷிமா ஆகிய 3 தீவுகளிலும் சிறிய சுனாமிகள் கண்டறியப்பட்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை சுனாமி அல்லது நிலநடுக்கம் காரணமாக இதுவரையில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்று ஜப்பான் வானிலை ஆய்வு நிலையம் குறிப்பிட்டுள்ளது.